Hi friends, welcome back to E S Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து உள்பாவடை வந்து உயரம் குறைக்கிறது நம்ம எப்படி குறைக்கலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி tailoring வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உள்பாவடை உள்பாவடை நம்ம அடிப்பாவடைன்னு சொல்கிறோம்ல, அந்த இதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து நிறைய பேர் உள்ளே டக்கு பிடிச்ச மாதிரி பிடிப்பாங்க. ஆனால் அப்படி பிடிக்காதுங்க. அப்படி பிடிச்சா நம்ம வந்து பா பாவாடை உடுக்கும்போது கொஞ்சம் வெயிட்டு வந்து ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக இப்போ உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கணும். இப்போ ஒரு ஒன்றரை இன்ச்சு அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து மடித்து உள்ளே தைக்கணும்னு இருந்தால் நம்ம மேலேயே இதுலேயே இப்போ நான் காமிக்கிறது மாதிரி இந்த மாதிரி நம்ம மடித்து தைச்சிக்கலாம். நம்ம இடுப்பு சைடு இப்படி ஒரு மடிப்பு மட்டும் மடித்து தைச்சோம்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி மடிச்சிருக்கு அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம இடுப்பு சைடு வந்து ஏற்கனவே அதில் துணி மடிச்சு தான் இருக்கும். நம்ம அதில் இன்னொரு மடிப்பு மடிக்கும்போது நமக்கு வெயிட்டு கூடுன மாதிரி தெரியாது. இப்போ இந்த இவ்வளோ மடிச்சிருக்க பாருங்கள், எனக்கு ஒன்றே முக்கால் இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு கொஞ்சம் தான் கம்மியாக வந்திருக்கு. நம்ம எந்த அளவுக்கு மடித்து தைச்சாலுமே நமக்கு வந்து ஹைட்டு நல்லா பாதியும் கம்மியாகிரும், நமக்கு கரெக்டாக வந்துடும். நிறைய பேர் மேலே வந்து உள்ளதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மடித்து தைப்பாங்க. ஆனால் அப்படி நம்ம மடித்து தைச்சோன்னா இப்போ மேலே வந்து நமக்கு அந்த பார்ட்ரு வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு இருக்கா, நம்ம அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு மடக்கு மடக்கி தான் நம்ம வந்து தையல் போடுவோம். அப்படி போடும்போது நமக்கு இந்த அளவுக்கு கீழே இறங்கிரும். அதுக்கப்புறம் இடுப்போட அகலம் வந்து நமக்கு ரொம்ப கூடிரும். அதனால அப்படி பண்ணாதுங்க. நமக்கு வந்து இப்போ ம மேலே உள்ளதை வந்து நம்ம வந்து ஒரு மடிப்பு இப்போ வந்து அந்த மடித்து மேலே தச்சிருக்காங்கல்ல அந்த அளவுக்கே போதும்னா அந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா என்ன கொஞ்சம் வேணும்னா அதை கொஞ்சம் கூட கூட்டி நம்ம மடித்தோன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு அந்த அளவுக்குலாம் நம்ம மடிச்சுக்கலாம். மடித்து நம்ம அப்படி தைக்கும்போது நமக்கு வந்து எந்த வெயிட்டுமே இடுப்புக்கிட்ட எந்த வெயிட்டுமே எந்த மாதிரி இருக்காது. நார்மலாக நமக்கு உள்பாவாடை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி டக்கும் பிடிக்கலாம். ஆனால் அப்படி பிடிச்சா நமக்கு அதில் ஒரு வெயிட்டு வந்து இருந்த மாதிரி தெரியும். எக்ஸ்ட்ரா ஒரு துணி வந்து நமக்கு இருந்த மாதிரியே ஃபீல் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம மேலேயே மடித்து தைச்சிக்கலாம். இப்போ எப்படி மேலே மடித்து தைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே இருக்க நம்ம அந்த நாடா போட்டிருப்பாங்கல்ல, அந்த நாடாவை வந்து கலத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலத்தி எடுத்து கலத்தி எடுக்கும்போது நமக்கு வந்து சில உள்பாவடையில் வந்து சென்டரில் அந்த நாடா வந்து நமக்கு கலந்து வராமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் வந்து ஒரு ரெண்டு மூணு தையல் சேர்த்து போட்டிருப்பாங்க. நம்ம அந்த தையலை மட்டும் பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாடாவை வெளியே எடுத்தால் நமக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி பிரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து நாடாவை வந்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை எப்படி மடக்கி தைக்கலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்து நம்ம இப்படி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுருக்கம் சுருக்கமாக இருந்துன்னா நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தையல் போட்டு எடுத்த பிறகு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ மேலே பிடிச்சிருக்க அளவுக்கே உங்களுக்கு கீழே மடக்குனா போதும்னா அந்த அளவுக்கே நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ மேலே நமக்கு தச்சிருக்காங்கல்ல, அந்த அளவுக்கே இந்த மாதிரி உள்ளே வந்து மடிச்சுக்கோங்க. இதே இது நமக்கு என்ன கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வேணும், என்ன இன்னும் கொஞ்சம் கூட உயரம் கம்மி பண்ணணும் அப்படின்னு உண்டுன்னா அதுலேருந்து என்ன கொஞ்சம் கூட கீழே தாத்து வந்து நம்ம மடிச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக தான் இருக்கும். நான் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி எதுவுமே தெரியாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து டபுள் தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு மடித்தோமோ அதே அளவுக்கு தான் நம்ம வந்து லாஸ்ட்டு வர தையலை கொண்டு போகணும். அப்போ தான் நமக்கு வந்து இடையில சுருக்கம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டாக வரும். அந்த சைடு ஓரத்தோடையே தையல் போட்டுட்டு வரணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், துணியும் நமக்கு உள்ளே பார்க்க நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளே சுருங்கி இருக்க துணியெல்லாம் நம்ம கையை வச்சு கொஞ்சம் இப்படி தடவி விட்டோம்னா நமக்கு அந்த சுருக்கம்லாம் போயிடும். பாவாடையை கொஞ்சம் இழுத்து இழுத்து கொடுத்து கொடுத்து நம்ம தையல் போட்டுகிட்டே வரலாம். இந்த மாதிரி கரெக்டாக இழுத்து இழுத்து கொடுத்து நம்ம அந்த துணியெல்லாம் உள்ளே வந்து நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து எடுத்து விடணும். இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டு வரைக்கும் தச்சு எடுத்துக்கலாம் தையல் போட்டு.
பாருங்கள், கடைசி வரைக்கும் நீட்டாக வந்திருக்கு. கடைசி முடியும் போது நமக்கு வந்து டபுள் தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, சுருக்கம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு எந்த இதில் ஸ்டார்ட் பண்ணோமோ அதே அளவுக்கு தான் லாஸ்ட்டு வரைக்கும் தையல் போட்டுகிட்டே வரணும். அப்போ தான் நமக்கு சுருக்கம் வராமல் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. நான் அயன் பண்ணவே இல்லை, ஆனால் நமக்கு பார்க்குறதுக்கு சுருக்கம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளே மடித்து தைச்சது மாதிரியே தெரியலை. இந்த மாதிரி நம்ம நீட்டாக வந்து தச்சிக்கலாம். தச்சு முடித்ததுக்கு பிறகு நம்ம வந்து நாடாவை உள்ளே மாட்டி உள்ளே போட்டு விடலாம். இந்த மாதிரி நாடா கயிறை ஃபஸ்ட்டு உள்ள ப ஸ்டார்டிங் பாயிண்டில் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு ஊக்க உள்ளே மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு நம்ம அந்த ஹோல் வழியாக உள்ளே விட்டுட்டு ம இப்படி தள்ளி தள்ளி விட்டுட்டே வந்தோம்னா நமக்கு வந்து அந்த நாடா கயிறு உள்ளே போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு அந்த சுருக்கை அப்படியே எடுத்து எடுத்து விடணும். அப்போ தான் நமக்கு நாடா கயிறு உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம நீட்டாக நாடா கயிறை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஃபுல்லாக எல்லா சைடு உள்ள சுருக்கையும் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இவ்வளோ தான் நம்ம பாவாடையில் வந்து உயரம் குறைக்கிறது. நமக்கு வந்து நீட்டாக இந்த மெத்தட்லேயே நம்ம குறைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.